திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் பிரியா மருத்துவமனை வளாகத்தில் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பிரியா இன்ஸ்டிடியூட் ஆஃப் பாரா மெடிக்கல் சயின்ஸில் இன்று நவம்பர் பதினான்காம் தேதி குழந்தைகள் தின விழாவினை முன்னிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கல்வியாண்டில் பயின்ற மாணவ மாணவிகளுக்கு பட்டமளிப்பு விழா நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வினை முதல்வர் திரு தவுசுமணி, திருமதி சாந்தி ஆகியோர் துவங்கி வைத்தனர். சிறப்பு விருந்தினர்களாக திரு கனகராஜ் மற்றும் திரு வீரமணி ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக சிறப்புரை ஆற்றினார்கள். மேலும் நிகழ்வினை முதலாம் ஆண்டு மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர். இந்நிகழ்விற்கான ஏற்பாட்டினை துணை முதல்வர் திருமதி மேனகா மற்றும் ஆசிரியர்கள் செய்திருந்தனர். New Trichy Times செய்திகளுக்காக திருப்பூர் மாவட்ட தலைமை செய்தியாளர் உடுமலை ஜேசுதாஸ்.